Welcome to Sri சமையல். இன்னைக்கு ராகி குலுக்கு ரொட்டி தான் செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் ராகி மாவு எடுத்து 1/4 ஸ்பூன் சால்ட். தண்ணி நல்லா கொதிச்சிருக்கணும். இப்போ கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் நல்லா கலந்துக்கலாம். மாவை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அரை கப் வெல்லம், 1/4 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லம் கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ராகி மாவை சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். பால்ஸ் எல்லாம் இட்லி பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. இது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். ஆவியில வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த வெள்ளைப்பாகை நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையே வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயை பொடி பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இது ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரா ராகி குலுக்கு ரொட்டி ரெடியா இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.